வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நீங்கள் நிறைய நாளாக வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வேலை, ஊர் காவல் படையில் வேலை வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வேலை உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ காலி பணியிடங்கள், இதுக்கு என்னென்ன தகுதி வேணும் அப்படின்ற ஏ டு Z video இது தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஊர்காவல் படைகள் என்பது ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்கள் பாதுகாப்பிற்கு இளைஞர்களை கொண்டு குழுவாக அமைக்கிறது. தேர்ந்தெடுக்கப்படும் இளைஞர் அந்தந்த மாவட்ட சே சேர்ந்தவர்கள் இருக்க வேண்டும். அந்த வகையில் கடலூர் மாவட்டம் ஊர்காவல் படையில் சேர விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்கள் அழைக்கவும் என காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம் வந்து பார்த்திங்கன்னா தெரிவிச்சிருக்கார். இது குறித்து எம்பி ராஜாராமன் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பிட்டின்படி ஊர்காவல் படையில் காலியாக கிட்டத்தட்ட பத்தொம்போது பணியிடங்கள் இருக்குது. ஸோ விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி போதும்னு சொல்லியிருக்காங்க. வயது இருபது முதல் நாற்பத்தைந்து வயதிற்கு உட்பட்ட, உயரம் வந்து நூற்றி அறுபத்தேழு சென்டிமீட்டர், பெண்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர். ஸோ சேலரின்னு பார்த்திங்கன்னா மாதம் முப்பத்தைந்தாயிரம். சம் மா மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சூப்பர் வேலைன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ ஊர்காவல் படையில் சேர விரும்புவோர் ஒரு வேளை அரசு ஊழியருக்காக இருப்பினும் அவர் அந்த துறையில் சேர்ந்த அதிகாரியின் தடையில்லா சான்று பெற வேண்டும். எவ்வித குற்ற வழக்கில் ஈடுபட்டிருக்கக்கூடாது. அதோடு எந்த விதமான சாதி, மத, அரசியல் மற்றும் எவ்வித சங்கத்திலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்களை கடலூர் ஊர்காவல் படை அலுவலகத்தில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணிக்குள் வந்து பெற்று பூர்த்தி செய்து உரிய ஆவணங்கள் இணைத்து பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் நகல், ஆதார் அட்டை நகல் அவசியம். கடலூர் மாவட்டம் ஊர்காவல் படை அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி டேட்டு இருபத்தி மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஐந்து மணி வந்து சொல்லியிருக்காங்க டைமு. ஸோ அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பத்தை விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு கடலூர் மாவட்டம் ஆயுதப்படை மையத்தில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு இவர்களுக்கு நாற்பத்தைந்து நாட்கள் அடிப்படையில் பயிற்சி வழங்கப்படும். பின்னர் பணி அமர்த்துவார்கள். ஊதியம் அவர்களுக்கு மாதம் ஐந்து நாட்கள் பணி வழங்கப்படும். நாள் ஒன்றுக்கு ஐநூற்றி அறுபது வீதம் ஊதியம், மாதம் ரெண்டாயிரத்தி எட்நூறு வழங்கப்படும். காலதாமதமாக பெறப்படும் விண்ணப்பதாரர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உடனடியாக இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்புன்னு தான் சொல்லணும். உடனே கடலூர் மாவட்டம் சேர்ந்தவங்க உடனே விண்ணப்பிச்சிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.